ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் சப்ஸ்கிரைபர் வாடிக்கையாளர் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஆத்மா வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்குறது சஞ்சீவி எண்ணெய். நம்ம ஏற்கனவே பல பதிவுகள் சஞ்சீவி எண்ணெய் பதிவிட்டிருக்கிறோம். இப்போ எதுக்காக அப்படின்னா, சின்ன பாட்டில் நம்மக்கிட்ட இல்லை, கொஞ்ச நாளாகவே எல்லோரும் சின்ன பாட்டிலு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ நம்ம அந்த சின்ன பாட்டில் வந்து செஞ்சுருக்கோம். தேவைப்படுற அன்பர்கள் இந்த சின்ன பாட்டிலை வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கான பதிவு தான் இது. இது வந்து நம்ம செய்கிறது பார்த்தோம் அப்படின்னா, லிங்கத்துலேருந்து ரசம் பிரித்து அதோட கந்தகம், பூரம், ரச கற்பூரம், மிருதாசிங்கி, பால் துத்தம், துருசு, ஏலம், நீரடி முத்து, கார்போக அரிசி, கஸ்தூரி மஞ்சள்னு கடை சரக்கு, அந்த பாசானங்கள் எல்லாம் சுத்தி செஞ்சு சிறப்பான முறையில் இந்த சஞ்சீவி எண்ணெயை நம்ம செஞ்சு இப்போ பல வருடமாக கொடுத்துட்டு வரோம். நிறைய அன்பர்கள் வாங்கி சர்க்கரை புண்ணு, வெரிகோஸ்க்கு, மூலம், பௌத்திரம் இதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். வலி வேதனையெல்லாம் நின்றுடும். என்னென்ன நோய்க்கு கேட்குதுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படிச்சுக்குங்க. நம்ம அனுபவத்தில் இப்போ இதை வந்து நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமாக இப்போ செஞ்சு கொடுத்துட்டு வரோம். ரொம்ப சிறப்பாக கேட்குது, ரொம்ப சிறப்பாக ரொம்ப வேகமாக கேட்குது. அதேமாரி இதை பார்வையாளர்கள் யாரும் வாங்கி செய்ய முயற்சி பண்ணாதீங்க. பாசானங்கங்கிறது ஒரு நச்சுத்தன்மையை கொண்டது. அந்த நச்சுத்தன்மைகளை விலக்கி நம்ம இந்த மருந்து செய்யணும். இந்த எண்ணெயை வந்து வெளி உபயோகம் மட்டும், உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. வெளியில் புண்ணு, வெரிகோஸு, மூலம் இப்படி நிறைய உடம்புல ஏற்படக்கூடிய வெட்டு புண், தீப்புண், காயங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் தடவுன ரெண்டு மணி நேரத்தில் ஆறிடும். அவ்வளோ ஒரு அற்புதமானது, அதிசயமாகவும் இருக்கும். சொன்னால் நம்ப கூட முடியாது பலராலையும். இதை பயன்படுத்தினவங்களுக்கு தெரியும். மூலத்துக்கெல்லாம் நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு மணி நேரம் அந்த மூலம் வலி, அந்த இரத்த கசிவெல்லாம் நின்றுடும். அப்படி ஒரு மிராக்கலாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொருளை கொடுத்த நம்ம அகத்தியர் ஐயாவுக்கு கோடான கோடி நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
இந்த எண்ணெய் நூற்றி இருபது எம்எல், எழுபது எம்எல், நாற்பது எம்எல்னு மொத்தம் மூணு முறையில் நம்ம வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம பழைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம மீண்டும் இந்த வீடியோ சின்ன பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பதிவு பண்ணுறோம். தேவைப்படுறவங்க பெற்றுக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.